அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இந்த செய்தி எதுவுமே வெளிவந்துடக்கூடாது. இந்த இந்து சிறுபான்மை கிராமங்கள்ல இந்துக்களை இல்லாம அழிச்சு ஒழிக்கணும். அதனால இந்த கம்யூனிஸ்டினுடைய முகமூடி இனி நாறு நாராக கிழிக்கப்படும். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நாம் இந்த வீடியோவில் பார்த்த காட்சி என்னன்னா, திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்பட்டிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் எட்நூத்தி ஐம்பது வீடு கிறிஸ்தவர்கள், அவங்க எட்நூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கிறாங்க. வெறும் நூத்தி ஐம்பது குடும்பம் மாத்திரமே இந்துக்கள். இந்து சிறுபான்மை, கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. நாம் இந்த வீடியோவில் ஒரு காட்சி பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த காட்சி இந்து கோவில் முன்னாடி எல்லைக்கல் நட்டிருக்கிறாங்க கோவில் நிலத்துல. அரசு இந்துக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பன்னெண்டரை சென்ட் நிலம் இந்துக்களுக்காக அரசு ஒதுக்குது. அதே தேதியில இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் கிறிஸ்தவர்கள் சர்ச்சு கட்டி கொள்வதற்காக அரசு இடம் கொடுக்குது. இந்த இருபத்தி ரெண்டு சென்ட்ல கிறிஸ்தவர்கள் ரொம்ப அற்புதமா சர்ச்சு கட்டியிருக்கிறாங்க. அது இல்லாம அரசு ஒதுக்குன நிலம் போக மூணு தெருவை அடைச்சு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கிறாங்க. அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிச்சு ரெண்டு கெவி இருக்குது. அரசு நிலத்தை ஆக்கிரமித்து அரசு புறம்போக்கு இடத்துல ரெண்டு கெவி இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு சென்ட் நிலம் இல்லாமல் வேறு நிலத்துல. சரி, இந்துக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த பன்னெண்டரை சென்ட்ல மூணு கோவில்கள், காளியம்மன் கோவில், அதே மாதிரி மண்டு கருப்பண்ண சுவாமி கோவில், பகவதி அம்மன் கோவில், இதோட சேர்ந்து ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதை வேப்ப மரத்து மாரியம்மன் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வழிபடுறாங்க. இந்த பன்னெண்டரை சென்ட்டுக்குள்ள அரசு நிலத்தை ஒரு சென்ட் கூட இந்துக்கள் ஆக்கிரமிக்கவில்லை. ஆனால் அரசு நிலத்தை வந்து இருபத்தி ரெண்டு சென்ட் நிலம் போக ரெண்டு கெவி மூணு தெருவை அடைச்சு கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்காக காம்பவுண்ட் கட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த வீடியோவில் ஒரு தாக்குதல் சம்பவம் நடக்குது.
தாக்குனது யாரு? கிறிஸ்தவர்கள். தாக்குதலுக்குள்ளானது இந்துக்கள். ஏன் தாக்குனாங்க? தாக்குன சம்பவம் இந்த பன்னெண்டரை சென்ட் அரசு ஒதுக்குச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இந்துக்களுக்காக இந்த நிலம் ஒதுக்கப்பட்டது. அதே தேதியில கிறிஸ்தவர்களுக்காக இருபத்தி ரெண்டு சென்ட். இந்த பன்னெண்டரை சென்ட் நிலத்துல இந்துக்கள் வந்து எல்லைக்கல் நட்டுறாங்க. எங்க போய்? நீதிமன்றத்துல போய் இந்த பன்னெண்டரை சென்ட் நிலத்தை இந்துக்கள் அனுபவித்துக் கொள்ளலாம் என்ற ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதன் பிறகு எல்லைக்கல் நட்டுறாங்க. இந்த எல்லைக்கல்ல போலீஸ் கண்ணெதிரிலேயே பிடுங்கி எறிந்து விட்டு கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி தான் அது. என்ன கொடுமை பாருங்க. அரசு நில ஒதுக்கின நிலத்துல கோவில் இருக்கக்கூடிய இடத்துல நமக்காக ஒரு எல்லைக்கல் நட்டணும்னு சொன்னா அதுக்காக தாக்குதல் சம்பவம் நடக்குது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட யாரையாவது கைது பண்ணாங்களான்னு கேட்டா யாரையுமே கைது பண்ணல. இதுல தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் இந்துக்கள். பத்து நாள் நம்முடைய திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கல. இதெல்லாம் என்ன சொன்னா சிபிஐஎம் கனகராஜன் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருந்தார். ஏதோ அந்த கிராமத்துல வந்து ஒரு அநியாயம் நடக்கிற மாதிரியுமே ஒரு தேவையில்லாம ஒரு பதட்டத்தை இந்துக்கள்லாம் சேர்ந்து உருவாக்குற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஆனா உண்மை நிலை எப்படி இருக்குது? இந்த கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் மேல எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்துறாங்க, அதையெல்லாம் மறைச்சிட்டு இப்ப தீபம் ஏத்துறதுக்காக புதுசா ஒரு இடத்துல போய் இந்துக்கள் ஏத்தோன்னு சொல்றாங்க. இது புதுசா ஏத்துனது இல்லைங்க. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மண்டு கருப்பணசாமி கோயில் முன்னாடி அரசு ஒதுக்கல் நிலத்துல அந்த பன்னெண்டரை சென்ட் நிலத்துக்கு உட்பட்ட பகுதியில மண்டு கருப்பணசாமி கோவிலுக்கு வாசல்ல தீபம் ஏத்தோன்னு இப்படி இந்துக்கள் முயற்சி பண்றாங்க. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அங்க தீபத்தூண் இருந்த இடத்துல வாகனத்தை விட்டு அடிச்சு அந்த தீபத்தூணானது உடைக்கப்படுகின்றது. இது சம்பந்தமா இந்துக்கள் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துட்டே இருக்குது. அதுல இருந்து கிறிஸ்தவர்கள் வந்து நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல நாம தீபம் ஏற்றுவதற்கு, இந்துக்கள் தீபம் ஏற்றுவதற்கு கிறிஸ்தவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி இந்த அரசாங்கம் தொடர்ந்து இந்துக்களை தடுத்து வருகிறது. நீதிமன்றத்துக்கு போறாங்க இந்துக்கள் தரப்பு, முறையிடுறாங்க. நியாயம் தானே? கருப்பணசாமி கோயில் முன்னாடி கார்த்திகை ஜோதி அன்றைக்கு தீபம் ஏத்துங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்கு போகுது? இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு அரசாங்கம் சொல்லுது. இதுல என்னங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது? இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது, சர்ச்சு கட்டி இருக்கிறாங்க. அது போக புறம்போக்கு நிலத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க, கெவி கட்டி இருக்கிறாங்க. இவ்வளோ அவங்களுக்கு எல்லாம் தேவையான விஷயங்கள்லாம் இருக்கும்போது சர்ச்சுக்கு எந்தவித இடையூறும் இல்லாத போது கோவில் வாசல்ல நான் அந்த தீபம் ஏத்துறதுனால என்ன பிரச்சனை வந்துட போகுது? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துடையதனால் தீபம் ஏத்துங்கன்னு சொல்லி கடந்த ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி மதுரை உயர் நீதிமன்றம், அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை உத்தரவிடுகிறது. உடனே வந்து இந்துக்கள் வந்து ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு திட்டமிடுற மாதிரியுமே, இந்துக்கள் தரப்பு மேலே எல்லா தவறும் இருக்கிற மாதிரியுமே இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கதை அளந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னைக்குமே கம்யூனிஸ்டுக்காரன் உண்மையை பேச மாட்டான். இது எந்த நிலம், யார் நிலம், எங்க வச்சா, யாதை வச்சா, எதுவும் பார்க்க மாட்டான். இந்துக்களா உடனே அவன் அடி, அவனுக்கு எந்த வித உரிமையும் கிடைக்கக்கூடாது, அவனுடைய உரிமை புடுங்கு. வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டு இந்துக்கள் நீதிமன்றம் உத்தரவு விட்ட பிறகும் கூட இந்த கேடுகட்ட அரசாங்கம் தீபம் ஏற்றுவதை தடுத்திருக்கின்றது. திருப்பி இன்னைக்கு அப்பீல்ல வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இந்துக்கள் சார்பில் தொடுக்கப்பட்டு மதுரை உயர் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த தவறு, இந்த இந்த பிரச்சனை எல்லாமே மறைச்சு ஏதோ இந்துக்கள் தரப்புல தவறு இருக்கிற மாதிரியுமே கிறிஸ்தவர்கள் தரப்புல நியாயம் இருப்பதை போன்றவும் இந்துக்கள் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதை போன்றும் இந்த கம்யூனிஸ்டுகள், இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய அடிவருடிகள் இன்றைக்கு பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுக்கு என்ன நிலைமை? அங்க ஏன் இந்துக்கள் மேல இந்த தாக்குதல் நடக்குது? அந்த கிராமத்துல மட்டும்தான் அந்த பிரச்சனையா? ஏற்கனவே கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பஞ்சம்பட்டியில ஊருக்கு பொது நிலத்துல அன்னதானம் போடுவதை தடுத்தார்கள். இந்துக்கள் நீதிமன்றம் போய் அந்த அனுமதி வாங்கிட்டு வந்தா அன்னதானம் போட முடிஞ்சது. நீதிமன்றம் அனுமதி அளித்தும் கூட ஆயிரம் கிறிஸ்தவர்கள் ஒன்றாய் சேர்ந்து இரவுல வந்து அன்னதான பந்தல் போட விடாம தடுத்தாங்க. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும் செய்தி. இந்த மனித நேய போராளிகள், மக்களுக்காக பேசக்கூடியவர்கள், இந்த மதச்சார்பின்மை கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர்கள், கம்யூனிஸ்டுக்காரனோ திமுக காரனோ யாருமே அன்னைக்கு வாய் திறக்கலையே. ஏன் வாய் திறக்கல? ஒரு அன்னதானம் போடுற தப்பாயா? ஒரு கோவில் திருவிழாவுக்கு ரெண்டு ஒரு நாள் அன்னதானம் போட போறாங்க, இதுக்கு நீதிமன்றம் போனாங்க. அன்னைக்கெல்லாம் வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா வாய் திறக்கல. ஒரு மனசாட்சி மனித நேயம் வேண்டாம். உலகம் முழுக்க சிறுபான்மை மக்களுக்காக நாங்க போராடுறோம், பாரத நாடு முழுக்க சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், இப்படிலாம் பேசுறீங்களே. இந்த பஞ்சம்பட்டி கிராமத்திலையும் பெருமாள் கோயில்பட்டி கிராமத்திலையும் இந்துக்களினுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் இந்துக்கள் தாக்கப்படுகின்றார்கள். இதே பெருமாள் கோவில் பட்டியல இந்து கோவில் பூசாரி கிறிஸ்தவர்களால் படுகொலை செய்யப்பட்டார் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்துக்களுக்கு நிறைய பாதிப்பு அங்க இருக்குது. அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இந்த செய்தி எதுவுமே வெளிவந்துடக்கூடாது. அஜித் படத்துல அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் வரும் பாருங்க, அந்த கிராமத்தை குழி தோண்டி புதைச்சான் பாருங்க, அந்த கிராமம் அந்த மக்கள் இருந்ததே வெளியே தெரியாம அழிச்சான் பாருங்க. அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஐந்தாறு கிராமங்களை தேர்ந்தெடுத்து அங்க இருக்கக்கூடிய, அங்கெல்லாம் கிறிஸ்தவ மெஜாரிட்டி, இந்துக்கள் சிறுபான்மை. இந்த இந்து சிறுபான்மை கிராமங்கள்ல இந்துக்களை இல்லாம அழிச்சு ஒழிக்கணும், நூறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் மாத்திரமே வாழக்கூடிய கிராமமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்குது. இந்த சதியை வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்துக்கள் ஏதாவது குரல் கொடுத்தாங்கன்னு சொன்னா, இந்து இயக்கங்கள் ஏதாவது குரல் கொடுத்துன்னு சொன்னா, உடனே இந்த சோ கால்டு மதச்சார்பின்மை பேசக்கூடியவன் எல்லாம் வரிசையா வந்துடுவான். அந்த கனகராஜ் மாதிரி ஆளு, இவனுக்கு முதுகெலும்பே கிடையாது. பத்து கோடிக்கும் பதினஞ்சு கோடிக்கும் கட்சி அடமானம் வச்சுட்டான். இவனுக்கு சுய புத்தியும் கிடையாது. இவங்க ஓனர் வந்து யாரு எல்லாருக்கும் தெரியும், திமுக தலைவர் இவங்க ஓனர். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சைனா ரஷ்யா அவங்க ஓனர். இவனுக்கும் சுய புத்தி கிடையாது. ஒட்டுண்ணிகள் இந்த கம்யூனிஸ்டுகள். என்றைக்குமே இந்த கம்யூனிஸ்டுகள் உண்மையை பேச மாட்டார்கள், உண்மைக்கு மாறாகத்தான் பேசுவார்கள். அந்த ஊர்ல சிறுபான்மையா இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல அவ்வளோ தாக்குதல் நடக்குது. அன்னதானம் போடுறதுக்கு விட மாட்டேங்கிறான், தீபமேத்திரக்கு விட மாட்டேங்கிறான். கோயில் நிலத்துல, சர்ச் நிலத்துல போய் தீபமேத்திரன்னு சொன்னாங்க, இல்ல பொது இடத்துல போய் தீபமேத்திரன்னு சொன்னாங்களா? கோவில் முன்னாடி கோவிலுக்காக ஒதுக்கப்பட்ட நிலத்துல தீபமேத்திரக்கு நீதிமன்றத்துக்கு போகணுமா இந்துக்கள்? இதையெல்லாம் வந்து இந்த சம்பவங்கள்லாம் வெளியே வருதுன்னு சொல்லி மடை மாற்றுவதற்காக பொய் பிரச்சாரத்தை இந்த கம்யூனிஸ்டுகள் துவக்கி இருக்கிறார்கள். இந்த பொய் பிரச்சாரம் இனிமேல் எடுபடாது. இந்துக்கள் விழிக்க துவங்கிட்டாங்க. இந்துக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீதிமன்றத்தை நாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த கம்யூனிஸ்டினுடைய முகமூடி இனி நாறு நாராக கிழிக்கப்படும். பொய்யான தகவலை சொல்லி மக்களை திசை திருப்பினால் நீங்கள் விரட்டி அடிக்கப்படுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.